அறிவில்லா ஆலயத்தின் அடுத்த புதுவரவே, அன்பே அமுதே ஆருயிரே இன்பமே தென்றலேவின் மறு உருவமே, இரவில் மட்டும் டார்ச்லைட்டோடு உதிக்கும் இன்னொரு சூரியனே, நீ எல்லாம் அறிவு திருவிழாவையோ அறிவை பற்றியோ பேசலாமா?
அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான். அறிவு இருக்கிறவன் அறிவு இருக்கிறவன்.
இது உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
அறிவு இருக்கிறவன்.
ஒரு குறும்படம். கந்தர்வக்கோட்டை பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
தகவல ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஊராட்சி பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
அறிவு இருக்கிறவன்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். மன்னிக்கணும் மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
அனிதான்ற ஒரு குழந்தை நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு thousand seven twenty, thousand two ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை இது படிக்காம ஏன் உசுர வாங்கு, என்ன பண்றது?
ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் சட்டம்.
அறிவு இருக்கிறவன்.
அதே போல அதே போல
யோசிக்கிறேன்ப்பா,
யோசிக்கிறேனா? நடந்தது அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன் யோசிக்கணும்? இந்த மயக்கம் வந்து கலந்து
ஜனவரி மாதம் பதினைந்து, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கவர்னரின் கொடியை உயர்த்தி வைக்க நாங்கள் மறுக்கிறேன். ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி ஏழு, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு ஏழு எட்டு, பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஒன்று, ஆக நூற்றி ஏழு.
அறிவு இருக்கிறவன்.
கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு
இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ.
இதுக்கு தான் படிக்கடா.
படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அறிவுகிட்ட முண்டங்களா.
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four motor பம்புகள் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four.
முட்டாள் முட்டாள்.
நீ ஸ்கூலுக்கே போனது இல்லையாடா?
Get out, get out sir.
கோபாலபுரத்திலேயே தான் நான் ஒரு சின்ன வீடு எடுத்து தங்கி
நீங்க பழக்க தெரியாது. ஏன் சொல்லுங்களேன்?
ஏன் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்?
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும். ஆமா,
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா.
நீங்க படத்தில் நடிக்கும் போது எனக்கு கலைஞர் படக்கும் ஸ்டாலின் படக்கும் அப்படின்னு காமிச்சிருந்தீங்கன்னா படம் வாய்ப்பும் கிடைச்சிருக்கும், பேரு புகழும் கிடைச்சிருக்கும், உங்க மேல ஒரு மரியாதையும் கூடியிருக்கும்.
எப்படி சொல்லவா?
நீங்க ஈஸியா அரசியலுக்கு வந்திருக்கலாம்.
எப்படி சொல்லவா? நான் என்னைக்கு அரசியலுக்கு வந்தேனோ அன்னையில இருந்து எனக்கு சினிமா வாழ்க்கை போச்சு. நான் நடிக்க யாருமே கூப்பிடுறது இல்ல, எனக்கு படங்களே வரல, நான் வீட்டுல சும்மா உட்காந்துருக்கேன்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இவர் போய் இறங்கணும்னு பகார்னு ஆச்சு பீகார்.
மிக விரைவில் காத்துக் கொண்டிருக்கிறது திகார்.
மாசாண்டா, எல்லாமே மாசுங்க.
அவங்க அப்பா எழுதினார் பூம்புகார். இவரை பற்றி நிறைய வருகிறது புகார். அதனால் மிக விரைவில் இவருடைய கட்சி தேர்தலில் டமார்.
தூய்மை பணியாளர்களை காக்கும் தூயவன், உலக அரசியலில் மாயவன், அரசியல் எதிரிகளுக்கு பேயவன், டெல்டாக்காரன் என்பதால் உழவன், அரசியல் ஞானத்தில் கிழவன்.
ரசியா சொன்னீங்க பாருங்க, கிழவன்.
பேசிக்காதீங்க தம்பி, வெறியாயிரம் போறேன் காலையில.
இவர் போய் பிரச்சாரம் வேற பண்ணாரு இதே மாதிரி அங்க எங்க வெஸ்ட் பெங்கால்ல போயிட்டு பாத்து ஆமா, நீங்க பாக்கலையா?
வெஸ்ட் பெங்கால் பெங்காலி பேசினாரா?
அதுல பார்த்து சுந்தியோ தி தி திண்டுக்கல் ரஸ்தாலி அப்படின்னு.
திண்டுக்கல் ரஸ்தாலியா?
இதான்டா மாசு.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
சுந்தியோ தி தி திண்டுக்கல் ரஸ்தாலி.
தளபதி கச்சேரி அப்படிங்கிற பாட்டை இரண்டாவது இடத்துக்கு தள்ளி ஸ்பாட்டிஃபையில் முதலிடம் பிடித்திருப்பது ஸ்டாலினை பத்தி வந்திருக்கிற கருப்பு சாமி அப்படிங்கிற பாடல்.
பரவாயில்லையே.
ஸ்டாலின் அவர்கள் கருப்பு சாமி
இல்ல, கருணாநிதி பெற்ற மொக்கசாமி.
எப்படி யோசிச்சீங்க, எப்படா எழுதுறீங்க, என்னமா டயலாக் வச்சிருக்காங்க பாருங்க.
S for sincere, I for intelligent, R for rugged அப்படிங்கிறது தான் S I R.
Stalin is going to get ரிவிட்டு, அதுவும் எஸ்ஐஆர்.
ஏலியன்களுக்கு ஒரு பிரெடேட்டர், எதிரிகளை துவம்சம் செய்யும் டெர்மினேட்டர், சித்திரஞ்சன் சாலையில் வாழும் ஒரு கம்ப்யூட்டர்.
இது வந்து அண்ணா அறிவாலயத்துல கம்பவுண்டர் கூட லாயக்கு இல்லாத ஒண்ணு.
ஐயோ, என்னடா எக்ஸ்ட்ரீமா இறங்கிட்டானுங்க. ஐயோ, நான் இதை எதிர்பார்க்கலையடா.
ஸ்டாலினை பற்றி அவதூறு பேசினாதாங்க நம்ம மேல வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படி பாத்தீங்கன்னாக்கா உங்க மேலதான் நடவடிக்கை எடுக்கணும்.
ஏன்?
நான் ஸ்டாலின் வந்து மூளை உள்ளவர், அறிவாளி, நல்லவர் இப்படிலாம் நான் சொன்னேன்னா என் மேல அவதூறு வழக்கு போட்டா அது கோர்ட்ல நிற்கும்.
இதுக்கு பேரு அறிவு திருவிழாவா?
ஸ்ட்ராட்டஜிங்க.
என்ன ஸ்ட்ராட்டஜி? கருணாநிதிட்டேருந்து வருது. கருணாநிதி என்ன சொல்வாரு? தனக்கு வாக்களிக்காதவர்களை எல்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள்.
முண்டங்கள் சொல்லாம பிண்டங்கள் தான்.
அது அறிவாலயத்து முண்டங்கள்.
இதாண்டா டயலாக், எப்படிப்பட்ட டயலாக்டா இது?
திருவிழா நடத்தி நாலு நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு விழா நடக்குதுன்னு.
போன ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓப்பனிங் செரிமனி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணாங்க.
அது போன மாசம்.
இப்ப பாத்தீங்கன்னா அது க்ளோசிங் செரிமனி ஒரு வாரத்துல அப்படின்னு சொல்லிட்டு கல்லா கட்டலன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ க்ளோசிங் செரிமனி ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காப்ல.
நான் சொல்றது இந்த மாசம்.
அறிவு திருவிழா நாங்க ஒன்று நடத்துறோங்க, அது வந்து அறிவு இருக்கவும் நடத்துறோம், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்கறாரு. ஏங்க எங்களுக்கும் அதுதாங்க பிரச்சனை. அறிவு இருக்கவும் அறிவு திருவிழா நடத்தினா பிரச்சனை கிடையாது, நீங்க ஏன் நடத்துறீங்கன்றதாங்க இங்க ஒரு கேள்வியே.
டேய், இதான் ஜாக்குன்னு ரொம்ப லந்து பண்ற நீ, இது தப்பு.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே முதல் இடத்துல கொளத்தூர் தொகுதி இருக்கு.
கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டியூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க கொளத்தூர் தொகுதியில.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் ஒரே வீட்டில் முப்பத்தி எட்டு வாக்காளர்கள் இருப்பது எஸ் ஐ ஆர் பணியின் போது கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ இவங்க ஓன் யூஸ் தான், அவங்க வீட்டில் இருக்கிற மூணு ஓட்டு தான்.
இங்க வா.
இதை பத்தி எல்லாம் பேசாம மத்தவங்கள அவதூறு கலப்படத்தை பத்தி பேசினா கேட்போமா மாட்டோமா? நம்ம கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அறிவு இருக்க வந்து திருவிழா நடத்துறான், உங்களுக்கு என்னடா பிரச்சனை, வேற காமெடி பண்ணுவாங்க.
காமெடி கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
அங்க அறிவு திருவிழா நடத்தி நாலாவது நாள் வந்து இதை கேட்கறாங்க எங்க கிட்ட அப்படின்னாக்கா, ஆமாங்க நாலு நாள் எங்களுக்கு வேலை இருக்குதுங்க, நாங்களும் வேலை இல்லாம நடிகையோட போஸ்டர் எல்லாம் ரீபோஸ்ட் பண்ணிக்கிட்டு எஸ்ஐஆர் கூட விளக்கம் தெரியாம சும்மா சுத்திக்கிட்டு சும்மா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
Loosa Pa Nee.